Hi friends, welcome to Inbas Fashion.
Hi hello guys, welcome to Inbas Fashion.
இன்றைக்கி நம்ம இன்பாஸ் ஃபேஷனில் ஒரு சூப்பரான புது விஷயம் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன்.
இன்றைக்கி இன்பாஸ் ஃபேஷனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான வீட்டில் வந்து work from home married womens வீட்டில் இருக்காங்க அப்படின்னா, இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான வீட்டிலேருந்தே மந்த்லி வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு 5000 கிட்ட ஏர்ன் பண்ணுற மாதிரியான ஒரு ஒர்க்கு தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன்.
resin ஆர்ட் கிட் அப்படின்றத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க. first time வந்து நான் வந்து resin ஆர்ட் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்றைக்கி resin ஆர்ட் கிட் வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இது அரௌண்ட் 750 அரௌண்ட் வருது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா resin கொடுத்துருக்காங்க. இது ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 3:1 ரேஷியோ தான் கொடுத்துருக்காங்க.
என்னன்னு பார்த்தீங்கன்னா resin ஆர்ட் தான். resin ஆர்ட் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுட்டோரியலில் தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட ஒரு டம்ளரும் கொடுத்துருக்காங்க. 3:1 ரேஷியோவில் தான் கொடுத்துருக்காங்க.
பேசிக் எனக்கு ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருந்தனால நான் ஆஃபரில் வந்து போய் ஜாயின் பண்ணி லேர்ன் பண்ணிக்கிட்டேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் நிறைய திங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா இதோட பேக் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து மேக்கப் பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு 3 கலர்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆஃபர் ஜாயின் பே பண்ணி தான் join பண்ணுமா அப்படின்றதெல்லாம் இல்லைங்க.
கிளிட்டர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. Plus foil, silver and gold foil கொடுத்துருக்காங்க. மொத்தம் 11 மாடல்ஸ் கிட்ட வரும்.
நம்ம வந்து நிறைய வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாகவுமே வந்து டுட்டோரியல் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க யூடியூப்பில்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கீ செயின் வந்து பண்ணுறதுக்கான மோல்டு தான் நம்ம இன்றைக்கி ஆர்டர் போட்டிருக்கோம்.
ஸோ நீங்கள் அது மாதிரியும் அதுலேயும் கூட நீங்கள் சேர்ந்து கற்றுக்கலாம்.
ஸோ அதனால வந்து ப்ளஸ் இதோட 5 சில்வர் 5 கோல்டு வந்து நம்மளுக்கு வந்து கீ செயின்ஸ் வந்து நம்ம லாக் இருக்கும் இல்லையா, அதில் கொடுத்துருக்காங்க.
அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இல்லை நான் பே பண்ணி பண்ணணும் அப்படின்னா நிறைய இன்ஸ்டா பேஜஸில் வந்து நமக்கு கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
அடுத்தது பார்த்திங்கன்னா லெதரில் கொடுத்துருக்காங்க. நம்ம கீ செயின் மாட்டிட்டு அதில் வந்து நம்மளோட ஆர்ட் வந்து resin ஆர்ட் வந்து என்ன கலரில் இருக்கோ, கீ செயின் என்ன கலரில் இருக்கோ அதுக்கு அப்படியே ஈக்குவலாக அப்படி இல்லைன்னா கான்ட்ராஸ்ட்டாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸஸ்லேயே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து கோர்சஸும் நீங்கள் ஜாயின் பண்ணி பண்ணலாம்.
resin mix பண்ணுறதுக்கு பேப்பர் கப்ஸ் கொடுத்துருக்காங்க.
காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா
அதோட கூடவே வந்து ட்ரை ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க.
1 ஹார் இதுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும்.
இது வந்து இப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரியல, பட் ஓகே பரவாயில்ல.
1 ஹார் வந்து நீங்கள் 1 ஹார் டெய்லி
நம்ம வீட்டில் இருக்க ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் பெருசாக எடுத்துக்கல.
நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு 1 to 3 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக வந்து ஓவரால் நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து resin ட்ரையில் வந்து என்னென்ன மாடல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பேப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க, கைடன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க.
இதில் முக்கியமான திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு resin ப்ளஸ் ஹார்ட்னர் கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மோல்டு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து பென் அண்ட் யூட்டன்சில்ஸோட மோல்டு கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து ஒரு மிக்ஸ் நம்ம வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மிக்சர் க்ரியேட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்மளோட மெஷர்மெண்ட்டில் தான் வந்து ஒர்க்கே இருக்குது.
ஆர் நம்ம வந்து பெயிண்ட் லாக்கெட் அந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து சிலிக்கான் மோல்டு தான். ஆக்சுவலாக சிலிக்கான் மோல்டு தான் வரும்.
நம்ம எந்த குவாலிட்டியில் குவான்டிட்டியில் resin எடுக்கிறோம், அது அப்புறம் வந்து நம்ம வந்து எந்த குவான்டிட்டியில் ஹார்ட்னர் எடுக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் வந்து
நான் வந்து இல்லை, நான் இன்னைக்கு ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன் சிலிக்கான் மோல்டு. நெக்ஸ்ட் வந்து ABCD முதல் செட் வரைக்கும் இருக்குது. இது கீழவே வந்து 1 2 3யும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து நல்லா தானே இருக்குது. இதில் வந்து நம்ம போர் போட வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த ஆர்ட் வந்து இருக்குது.
பட் இருந்தாலும் நம்ம போர் போடுறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து வாங்கி வச்சுக்கிறது நல்லது.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரேஷியோ வந்து நம்ம கரெக்டாக எடுத்தோம்னா நம்மளோட ஆர்ட் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும்.
நம்ம போர் பண்ணும்போது அந்த மோல்டெல்லாம் அங்கே இருக்குமா பண்ணுறது. அதனால வந்து நம்ம வந்து போர் போடுறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி வச்சுக்கிறது நல்லது.
அது இல்லாமல் கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி நம்மக்கிட்ட இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம கொஞ்சம் அந்த டைமில் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டால் போதும்.
இது கூடவே நம்ம வந்து எப்போவுமே resin ஆர்ட் பண்ணும்போது resin யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கிறது நம்மளோட சேஃப்டி.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம கொடுக்கலாம், எந்தெந்த மாதிரி பேக்ரவுண்ட்ஸ் கொடுக்கலாம், எந்தெந்த மாதிரி உள்ளே வந்து குட்டி குட்டி ஃப்ளார்ஸோ இல்லை வந்து நம்ம craft things use பண்ணுறது, பீட்ஸ் யூஸ் பண்ணுறது, சாண்ட் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய யூஸ் பண்ணுறதுக்கு திங்ஸ் நிறையவே இருக்குது.
ஃபஸ்ட்டு ஒர்க்குக்கு முன்னாடி நம்ம சேஃப்டி முக்கியம். அதனால க்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஐஸ் ஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் நம்மளுக்கு வந்து resin art கிட்டோட பாக்ஸில் வந்து நம்மளுக்கு வந்தது. இது நம்ம வந்து புதுசாக ட்ரை பண்ண போகிறோம். இதில் நம்மளுக்கு பேசிக் கிளாஸ் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன்.
அதில் வந்து நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை நம்ம வந்து அதில் வந்து நம்ம வந்து வெளிப்படுத்தலாம்.
நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் பேசிக் கோர்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
இதை வந்து நம்ம சிலிக்கான் மோல்டில் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான வந்து கார்ட்போர்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரேம் கார்ட்போர்ட் பாக்ஸுன்றது கரெக்ட் வேர்டு ஃப்ரேமில் கூட நம்ம பண்ணலாம்.
இதெல்லாம் நம்ம வந்து இப்போ ரீஅரேஞ்ச் பண்ணிடலாம். ரீஅரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு கேட்லாக் மாதிரி குட்டியாக கொடுத்துருக்காங்க. நம்ம அதில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி பார்த்துடலாம் வாங்க.
ஃப்ரேம்லலாம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சூப்பராகவே வரும். அது இல்லாமல் மோல்டில் பண்ணும்போதும் நம்மளுக்கு வந்து சூப்பராகவே வரும்.
இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லிப்பன் ஆர்ட் கிட்டுன்னு கொடுத்துருக்காங்க. லிப்பன் ஆர்ட் வந்து
இது வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கண்டிப்பாக க்ளவுஸும் மாஸ்க்குமே நம்ம யூஸ் பண்ணியே இருக்கணும்.
இது புதுசாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு லிப்பன் ஆர்ட். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம் கிட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஏபிசிடி எல்லாம் வராது, ஒரு பெரிய ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க.
ப்ளஸ் கிளிட்டர்ஸ் இல்லை இல்லை கீச்சைன்ஸ் ரெடி பண்ணி நம்ம கொடுக்கலாம்.
நெக்ஸ்ட் பூஜா சட்டி பூஜைக்கு தேவையான திங்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சர்விங் ட்ரேஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
அப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது.
கிட்டில் வந்து என்னென்ன வரும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சாம்பிளுக்கு நம்ம வீட்டிலேருந்து ஒரு சில மாடல்ஸ் நம்ம பண்ணி வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட ஷேர் பண்ணணும்.
நெக்ஸ்ட் வந்து கிளாக் கிட்டு. நெக்ஸ்ட் வந்து ஆல் இன் ஒன் கிட்டு. இந்த பெரிய ஃப்ரேம் அந்த மாதிரி கிளாக் கிட்டுக்கு ஏபிசிடி அது எல்லாமே சேர்த்து ஒன்றா வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட் மட்டும், அதாவது நம்ம இன்றைக்கி ஆர்டர் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஆல்ஃபபெட் கிட்டு ஒன்று வருது.
அப்புறம் வந்து நம்ம இன்ஸ்டா பேஜஸ் இருந்துச்சுன்னா இன்ஸ்டாவில் போடலாம், எஃபி ஃபேஸ்புக் இருந்துச்சுன்னா ஃபேஸ்புக்கில் போடலாம், யூடியூப் இருந்துச்சுன்னா யூடியூப்பில் போடலாம்.
நெக்ஸ்ட் வந்து டீ கோஸ்டர்ஸ் வருது,
இது மூலயமா உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து கண்டிப்பாக வரும்.
டீ கோஸ்டர் கிட் வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் கேண்டில் கிட். எனக்கு வந்து இந்த லோட்டஸ் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை.
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீங்கள் ட்ரையல் பண்ணி ஒரு ஒரு மோல்ட்லேயும் நீங்கள் வந்து எவ்வளோ எடுக்குது, உங்களுக்கு பர்ஃபெக்டாக வருதா அப்படின்றத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து சேல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
வந்து வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூஸ் வந்து நான் கொடுத்துட்றேன். என்னென்ன கீச்செயின் நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து லோட்டஸ் வாங்கி நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்.
பிகினர்ஸ்க்கு நான் சொல்கிறேன், நமக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கும்போது அதனோட ஹாப்பினஸ் வந்து கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்கும்.
பெஸ்ட்டாக வரும்னு நினைக்கிறேன். நான் வந்து ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நானும் அப்படி தான் நான் வந்து ஒரு 2-3 டைம் ட்ரை பண்ணினேன், நல்லாவே வந்துச்சு.
இது மட்டும் இல்லை, நம்ம வந்து சாரீ பிஸ்னஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து சாரீ பிஸ்னஸ் வந்து ஒரு 2 வீக்ஸாக நான் போடாமல் இருக்கேன் சாரீ பிக்சர்ஸு.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக இதில் வந்து ஒரு 1 hour to 1.5 hour செலவு பண்ணிங்கன்னா போதும், நம்மளுக்கு வந்து ஆர்டர்ஸ் வருது.
இதுக்கப்புறம் நான் வந்து டெய்லியுமே வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். இந்த saris வந்து உங்களுக்கு வேணும், இல்லை உங்களுக்கு வந்து resin ஆர்ட்டில் வந்து உங்களுக்கு கீச்செயின் வேணும், இல்லை வேறு எதாவது வேணும்னா கூட நீங்கள் வந்து கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நம்ம வந்து வெளியில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பேர் எப்படியெல்லாம் நம்ம விளம்பரம் பண்ண முடியுமோ அந்த மாதிரிலாம் நம்ம விளம்பரம் பண்ணணும்.
நாங்கள் உங்களுக்கு இப்போ நம்ம பெஸ்ட்டாகவே நான் பண்ணிடுவோம். Thank you, bye.
நம்மளோட விளம்பரம் பண்ணுறதுல தான் இருக்குது. நான் வந்து அடுத்த பேட்சில் வந்து ஒரு கொஞ்சம் மோல்ட் எனக்கு வந்து பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த மோல்டு போட்டிருந்தேன். அந்த மோல்டுமே நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. இந்த மோல்டில் ட்ரை பண்ணும்போது நல்லாவே இருக்கும், சூப்பராகவே இருக்கும். நான் இதை ட்ரை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த டிப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு வெளியே போகாமல் ஒரு 1 hour 2 hour spend பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன், நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சமாக பிகினர்ஸ் இருக்கும்போது நம்ம வந்து சேல்ஸ் வந்து நமக்கு ஆர்டர்ஸ் வராத போது 1 2 வந்து போடுங்க. போட்டுட்டு கம்மி குவான்டிட்டியில் 150 கிராம்ஸ்லேருந்து நமக்கு resin விற்கிறாங்க. 150 கிராம்ஸ் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போடுங்க. போட்டுட்டு நம்மளுக்கு ஆர்டர்ஸ் வரும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவையான திங்ஸ் எல்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்லேயே வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணாதீங்க எதுலையுமே சரி. நான் resin சொல்ல வரல, நான் எல்லாத்துலேயுமே சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நிறைய வந்து இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நான் செஞ்ச கீச்சைன், இதில் எனக்கு வந்த ஆர்டர்ஸ் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு நான் சாம்பிள் பண்ணது வேறு. இது வந்து எனக்கு ஆர்டர்ஸ் வந்தது. நான் ஆர்டர்ஸ் வந்து தான் நான் இது இந்த கலர் கொடுத்து நான் பண்ணேன். என்கிட்ட இந்த கிளிட்டர் தான் இருந்துச்சு. ஸோ இந்த கிளிட்டர் வச்சு பண்ணேன். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த ஆர்டர் கேட்டிருந்தாங்க, எனக்கு ரோஸ் கலரில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண கேட்டிருந்தாங்க. ஸோ ரோஸ் கலர்லையும் நான் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லாவே இருக்குது, ஹாப்பியாகவும் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு resin art orders வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.